ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய சாம் குரு சுக்ர சனீபியஸ்ச அராகவே கேதவே நமோ நமஹ. மனித வாழ்விலே பெரும் பாக்கியத்தை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய பெரும் மாற்றங்களை எல்லாம் நித்தம் நித்தம் பெரும் மாற்றங்களை ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்கி இந்த பிரபஞ்சம் அடியேனுக்கு தந்துருளிய அந்த ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் வணங்கி பிரபஞ்சத்தை வணங்குகிறேன், பஞ்சபூதங்களை வணங்குகிறேன். அன்பு பக்தர்களே, செவ்வாய் இடமாற்றம், sevvai peyarchi. ஒரு கிரகம் சின்ன கிரகம் அசைஞ்சு கொடுத்தா கூட அதனாலும் நிறைய மாற்றங்கள் நிகழும். வெறும் வருட கிரகங்கள் மட்டும்தான் மாற்றங்களை செய்யும். செவ்வாயெல்லாம் என்னத்தை செஞ்சிட போகுது, புதன்லாம் என்னத்தை செஞ்சிட போகுது அப்படின்னு எல்லோரும் அலட்சியமாக இருக்கிறீர்கள், இருக்கிறாங்க அப்படி கூட நம்ம சொல்லுவோம். ஒரு ஜோதிடர் எந்த ஒரு கிரகத்தையும் அலட்சியமாக எடுத்துக்கவே கூடாது. எல்லா கிரகத்துக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். நம்ம எல்லாத்துக்கும் சனியை பிடிச்சி உலுக்கின்னு இருக்கோம், எல்லாத்துக்கும் குருவை பிடிச்சி கட்டின்னு இருக்கோம். அப்போ சிறு சிறு கிரகங்கள் கூட செவ்வாயின்னு சொன்னாக்கா செவ்வாயை போல் நவகிரகங்களை வீரியமிக்க ஒரு ஆற்றல் மிக்க கிரகம் வேறு எதுவுமே கிடையாது. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பிளானட்னா அது வந்து செவ்வாய் தான். அப்போது அந்த செவ்வாயுடைய இடமாற்றம் அப்படின்னு சொல்லி இதை நம்ம இரண்டாவது பதிவாக நம்ம போடுறோம். அப்போ இந்த முறை செவ்வாய் இடமாற்றம் எப்போ நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜூலை மாதம் பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி திங்கட்கிழமை வரை. அப்போ ஜூலை பன்னெண்டுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தஞ்சு வரை, அப்போ ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீடான ரிஷபத்தில் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். திரும்பவும் சொல்கிறேன், செவ்வாய் தானே, இவரால் என்ன மாற்றங்கள் வந்துட போகுது, இவர் என்ன பெருசாக செஞ்சிட போகிறாருன்னு அல்ப பிறவியாகிய நாம், இந்த மானிட பிறவி எல்லாமே அல்ப பிறவி தான். கிரகத்தையோ தெய்வத்தையோ எதிர்த்து நின்று செய்யறதுக்கு நம்மகிட்ட ஒன்றும் விஷயமே கிடையாது. எந்த த அப்பேற்பட்ட திறமை வாய்ந்த மனிதர்கள் இங்கே யாரும் கிடையாது. அவர்கள் சித்தராக இருந்தாலும் சரிதான், முனிவராக இருந்தாலும் சரிதான், அஷ்டமா சித்திகளை பெற்றவராக இருந்தாலும் சரிதான், கிரகத்தை எதிர்த்து நான் ஜெயிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கே எந்த மனிதனுக்கும் அதிகாரம் இல்லை. அப்போ அந்த வெறும் செவ்வாயின்னு யாராவது அலட்சியமாக நினைப்பார்களே ஆனால் அவர்கள் ஏமாந்து போவார்கள். அவங்க தான் ஏமாந்து போவாங்க, அலட்சியமாக இருக்கிறவங்க ஏமாந்து போவாங்க. ஐயோ செவ்வாய் பெயர்ச்சியா, ஏதோ சாமி சொல்கிறாங்க, இதில் ஒரு ஏதோ ஒரு விஷயம் இருக்கும், இதை நாம் கொஞ்சம் பின்பற்றுவோமே, இதை நாம் கொஞ்சம் கேட்ச் பண்ணுவோமேன்னு அதை டீப்பாக கொஞ்சம் அனலைஸ் பண்ணி டீப்பாக ஃபாலோ பண்ணிங்கனாக்கா ஒருவேளை உங்களுடைய வெற்றி இதில் கூட ஒளிந்திருக்கலாம். அது தெய்வ ரகசியமாகவோ அல்லது தேவ ரகசியமாகவோ அல்லது உங்கள் ஜோதிட ரகசியமாகவோ கூட இருக்கலாம். அப்போது அன்பு பக்தர்களே, இந்த ஜூலை பன்னெண்டு முதல் ஆகஸ்ட் இருபத்தஞ்சு வரை செவ்வாய் பகவான் தனக்கு இரண்டாம் பாவமாக தனஸ்தானத்திற்கு ரிஷபராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். என்னெல்லாம் எந்தெந்த சப்ஜெக்ட்லாம் இதில் வந்து மெயினாக நம்ம பேச போகிறோம், இதெல்லாம் நடக்க போகுது. இது ஒரு ஒரு முக்கியமான காம்பினேஷன்ஸ், பிளானட்டுடைய கிரக காம்பினேஷன்ஸ் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். குருவும் செவ்வாயும் இணைவு. இந்த செவ்வாய் மாற்றத்தினால் பலவிதமான அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போகிறது. ஸோ இது உங்கள் ராசிக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். வாருங்கள் பார்க்கலாம். மகர ராசி அன்பர்களே, இந்த செவ்வாயுடைய இடமாற்றம் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் பாவத்திற்குத்தான் இந்த செவ்வாய் போகிறார். வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்படக்கூடிய, தொடர்ந்து கஷ்டமே பட்டுருக்கக்கூடிய எனதருமை மகர ராசி நேயர்களே, நீங்கள் தான் சாமி எங்களை நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, ஆனால் வாழ்க்கை அப்படி இல்லையே அப்படின்னு குறைபட்டுக்கக்கூடிய மகர ராசி நேயர்களே, நிச்சயமாக கவலை வேண்டாம். கஷ்டத்தை மட்டுமே அடுத்தடுத்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களே, கவலை வேண்டாம். மகர ராசி நேயர்களே, இந்த செவ்வாயுடைய மாற்றம் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மையை தான் செய்ய போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே ஐந்தில் இருக்கக்கூடிய குருவால் எனக்கு தெரிஞ்சு ஒரு எழுபது சதவிகித அப்போ மகர ராசி என்பர்களே, ராசிக்கு ஐந்தாவது வீட்டில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் குருவோடு இணைகிறார். குருமங்கள யோகம் பிறக்கின்றது. இந்த குருமங்கள யோகம் நான் இந்த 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 டாபிக் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் காமனான விஷயத்தை சொல்லியிருக்கிறேன். முதல் பத்து நிமிஷம் செவ்வாயை பற்றி காமனான விஷயங்கள் சொல்லியிருக்கிறேன். அந்த காமன் விஷயத்தில் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறேனோ அது எல்லாமே மகர ராசிக்கு நடக்கும், பொருந்தும். இந்த செவ்வாய் மாற்றம் மகர ராசிக்கு எல்லா வகையிலும் நூறு சதவிகிதமும் நன்மையை மட்டுமே செய்யும். அப்போ உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், உங்களுடைய கவலைகள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், அல்லது உங்களுடைய பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். கடன் பிரச்சனையாக இருக்கலாம், மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். இன்னும் சொல்லப்போனால் மகர ராசி வந்து நிறைய மிஸ் பண்ணியிருப்பாங்க, லாஸ் இழந்தவர்கள். அதுதான் ரொம்ப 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 நல்ல மாதிரி எல்லாத்தையும் இவங்களை நானே பார்த்துக்கிறேன், எல்லா நஷ்டத்தையும் நானே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன வீரவசனம் பேசினவங்களாக இருக்கலாம். அல்லது ஒரு மகர ராசி பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் அடுத்தடுத்து துஷ்டிகள், பிளான் பண்ணி நடக்கக்கூடிய குற்றங்கள், கொலைகள், அந்த மாதிரியான ஒரு துஷ்டிகள் அதெல்லாம் கூட நடந்திருக்கலாம். பெரிய இழப்புகள், உயிர் பலிகள் ஏற்பட்டிருக்கலாம், அல்லது பணங்காசை இழந்திருக்கலாம், அல்லது தொழிலில் தொழிலே போச்சு சாமி எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசிகள் கூட இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேலே மனசில் பயம்.
செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகளாக இருக்கலாம், இல்லை உதவி செஞ்சதுக்கான தண்டனைகளாக கூட இருக்கலாம். இதெல்லாம் மகர ராசிக்கு பெரும் பிரச்சனையாக இருந்து வருகின்றது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மகர ராசி என்பதே. வாராகி ஆசீர்வாதம். இது எல்லாத்துக்குமே பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் உண்டு. பொதுவாக மகர ராசிக்கு இந்த செவ்வாயுடைய மாற்றத்தினால் வரக்கூடிய பயிற்சி எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா திரியோதசி திதியில் செய்யக்கூடிய பரிகாரங்கள். அப்போ மகர ராசிக்கு வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம், அந்த ரெண்டு பிரதோஷமும் நிச்சயமாக ஏதேனும் ஒரு சிவாலயம் சென்று சிவபெருமானுக்கு ஒரு ஒரு அரை லிட்டரோ ஒரு லிட்டரோ பால் வாங்கி கொடுத்து பால் அபிஷேகம் செய்வித்து ஒரு அர்ச்சனை, வில்வ அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வீர்களேயானால் நல்ல பரிகாரமாக அது அமையும். அப்போ எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவை விலகும். அதே போல் மனசு குழப்பம், மனசு பயம், ஆரோக்கியம். மெயினாக மனசு ஒரு பயமாகவே இருந்துகிட்ருக்கும். எதுக்கு பயப்படுறோம்னே தெரியாது, ஆனால் பயங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் மெயினாக ட்ரபுள்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும், மன குழப்பங்கள் இருக்கும், ஸ்ட்ரகிளிங் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ மன பயங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை மகர ராசி நேயர்களே, அந்த மன பயம் விலகும். ஆரோக்கிய குறைவுகள், ஒரு ஆயுள் பாவம் சம்பந்த ஒரு ஆயுஷம் பண்ணிக்கிறது நல்லது, ஒரு சுதர்சனம் பண்ணிக்கிறது நல்லது, இல்லைன்னா திருமணம் நடக்கலையா ஒரு சுயம்பரா பாரதம் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ யாக வேள்விகள் உங்களுக்கு நல்ல அமைப்பை ஏற்படுத்தும். தொடர்ந்து நஷ்டம் வருது, அப்போல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதுக்கு என்ன மாதிரியான யாகங்கள் செய்யலாம். பதினெட்டு வகையான யாகங்கள் உண்டு தொழில் அமைப்புக்கு. அப்போ நீங்கள் என்ன யாகங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்து தெரிந்து செய்வீர்களே ஆனால் அது எல்லாமே கூட அந்த தடையை விலக்கும். அப்போது மகர ராசி நேயர்களை இந்த செவ்வாயுடைய மாற்றம், செவ்வாயுடைய பெயர்ச்சி அளவிட முடியாத வகையில் அபரிமிதமான வளர்ச்சி, அற்புதமான வளர்ச்சி மகர ராசிக்கு கொடுக்குறாங்க. உங்களுக்கு அந்த வெற்றி உங்களுக்கு வேண்டுமா? அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசும். நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க, உங்களுக்கு என்ன கேள்வி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்ன நடக்கணும், என்ன வேணும் என்பதை தெளிவாக சொல்வீர்களே ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதுக்குரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் பிராயச்சித்தங்களையும் நம்பிக்கையோடு செய்வீர்களேயானால் நன்மையே நடக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.